மனிதன் எந்திரம் Part 6. இந்த வீடியோவுல 9 கோள்களும் மனிதனை கட்டுப்படுத்துதா இல்ல அது மனிதனுக்கு உதவி செய்கிறதா? இது மனிதனை கட்டுப்படுத்தும், மனிதனுக்கு உதவியும் செய்யும். முதலில் எப்படி கட்டுப்படுத்தும் என்பதை பார்ப்போம். மனிதன் மனித பிறவி எடுத்து சுய சிந்தனை உடன் மற்ற மனிதனோ பிற உயிர்களையோ துன்புறுத்தும் போது அது ஒரு பேட் கர்மாவாக பதிவாகிறது. இந்த கெட்ட கர்மாவின் பலனாக தான் அடுத்த பிறவியில் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்கிறோம். இந்த தண்டனை அனுபவிக்கும் சூழல்களை உருவாக்கும் இந்த 9 கிரகங்கள் தான் மனிதனின் எமோஷன்ஸ் உணர்ச்சிகள் மூலமாக செயல்படும். கோபம், பொறாமையும், ஆணவம், தலைகனம், பயம், கவலை, தற்பெருமை, ஆளுமை. இந்த மாதிரி குணங்களால் மனிதன் வாழ்க்கையில் விதி வேலை செய்ய வைக்கின்றது இந்த 9 கிரகங்கள். அடுத்ததாக கிரகங்கள் நமக்கு எப்படி உதவுகிறது என்பதை பார்ப்போம். இதுதான் முக்கியமான பாயிண்ட். தெளிவா பாருங்க. கிரகங்கள் என்பது அது ஒரு ஆளுமை சக்தி. மனித அறிவுக்கு எட்டாத அறிவு திறன் கொண்ட சக்திகள். மனித பிறவி என்பது பிறந்து வாழ்ந்து இறந்து போவது கிடையாது. இந்த பூமியில் பிறக்கும் மனிதர்கள் 90 விழுக்காடு மக்கள் கஷ்டங்களை அனுபவித்து இறந்து விடுகிறார்கள். அப்போ அவர்கள் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்பு எப்ப கிடைக்கும்? உண்மை என்னவென்றால் இந்த பூமியில் பிறக்கும் மனிதர்கள் புரிதல் தன்மையை கொண்டு வரணும். அதாவது அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு கொண்டு செல்ல வேண்டுமென்றால் நிலையான அன்பும் உதவும் எண்ணமும் இவர்களுக்கு வர வேண்டும். பரிணாம வளர்ச்சியில் மூன்றாவது படிநிலைகள் இருக்கும் இந்த மனிதர்கள் அடுத்த பரிணாம வளர்ச்சியில் வாழ்வதற்கு தயாரான மனநிலையை கொண்டு வரவே இந்த மனித பிறவி. நான்காவது பரிணாம வளர்ச்சியில் சென்றால் சந்தோஷமாக வாழ முடியுமா? கண்டிப்பாக வாழ முடியும். ஏனென்றால் அங்கு வாழும் உயிர்கள் அன்பும் உதவும் எண்ணமும் மட்டுமே நிறைந்திருக்கும். போட்டி, பொறாமை, கோபம், ஆணவம், தலைகனம், கவலை இது எதுவுமே அங்கு இருக்காது. முக்கியமா அங்க பண தேவை என்பது கிடையாது. 9 கிரகங்களும் எப்படி உதவுதுன்னு பார்க்க.